Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo ல நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல நடந்த சண்டே பத்தி தான் விஜய் சேதுபதி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா ரயான், ராணவ், ஜெஃப்ரி, அருண் பிரசாத் இந்த 4 பேரையுமே எழுந்து நிக்க வச்சு கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல ராணவ் கிட்ட என்ன கேக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இன்னொருத்தர் உடம்ப நசுக்கிறோமே அப்படின்னு உங்களுக்கு தோணவே இல்லையா ராணவ், என்ன விட்டுருன்னு சொன்னது உங்க காதுல கேட்கவே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதே மாதிரி ரயான் என்ன கேக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரயான் உங்களை பொறுத்தளவுல ராணவ் ஜெஃப்ரியை பிடிச்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ நீங்க மஞ்சரியை பிடிச்சது சரிதானா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ரவுண்டே முடிஞ்சிருச்சு, Bigg Boss பொறுத்தளவுல ரவுண்ட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பஸ்ஸர் எல்லாமே அடிச்சிட்டாரு. பஸ்ஸர் அடிச்சதுக்கு அப்புறமா ரயான் நீங்க என்ன வேலை பண்ணீங்க, அடிக்க பாஞ்சீங்களே, அது மட்டும் இல்லாம அடிச்சு சாவு அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்கல்ல, நீங்க இந்த கேம் ஷோக்குள்ள விளையாட தானே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரயானை தரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. உண்மையாவே நம்மளை பொறுத்தளவுல இந்த சண்டையில தவறுகள் நிறைய பண்ணது அப்படின்னா கண்டிப்பா ரயான் தான். ராணுவ பொறுத்தளவுல ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ண மட்டும் தான் செஞ்சாரு, யாரையுமே எந்த இடத்துலயும் காயப்படுத்தல. ஆனா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ராணுவ மூஞ்சில எல்போ வச்சு குத்துனதா இருக்கட்டும், ரயான் வந்து மஞ்சரியை ஹோல்ட் பண்ண விதமா இருக்கட்டும், அதே மாதிரி ரயான் வந்து ராணுவ கழுத்தை நெரிச்சதா இருக்கட்டும், டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணுவ அடிக்க பாஞ்சதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து பல தவறுகளை பண்ணியிருக்காரு. எல்லா தப்பையுமே பண்ணிட்டு என் மேல எந்த தப்புமே கிடையாது, எனக்கு யாரை எப்படி பிடிக்கணும்னு தெரியும், நான் யாரையுமே துன்புறுத்தல, ஆனா ராணுவ தான் எல்லா வேலையும் பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பொய்யா பேசினாரு. அதுக்கு சரியான பதிலடியே இன்னைக்கு விஜய் சேதுபதி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரச்சனையில கூட முத்துக்குமரனை தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டப்பா அருண் வந்து கேவலமா ஒரு டிராமா பண்ணிருப்பாரு. அதை பத்தியும் அருண் கிட்ட கேள்வி எழுப்புறாரு. அதனாலதான் அருண் எழுந்து நிற்கிறாரு. அந்த வகையில ரயான், ஜெஃப்ரி, ராணவ், அருண் இந்த 4 பேருக்குமே ரோஸ்ட் இருக்குது. என்ன பொறுத்தளவுல இந்த பிரச்சனையில ஜாக்லின், சௌந்தர்யா இந்த 2 பேருக்குமே தரமான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த டாஸ்க்ல இந்த Goa Gang வந்து முதல் ரவுண்ட்ல இருந்தே பல விதிமீறல்கள் பண்ணிருக்காங்க. இவங்க தான் முதல்ல விஷால பிசிக்கலா அட்டாக் பண்ணது. விஷால் கையில இருந்த ஜாக்லினோட பொம்மையை புடுங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரயான், ஜெஃப்ரி, ஜாக்லின், சௌந்தர்யா இந்த 4 பேருமே சேர்ந்து விஷால அட்டாக் பண்ணிருப்பாங்க. விஷால் சட்டையை கிழிச்சிருப்பாங்க. அவருக்கு நிறையவே நெகக்கீரல்கள் எல்லாமே வந்துச்சு. இப்படி தொடக்கத்திலேயே சொதப்புன இந்த Goa Gang வந்து நிறைய விதிமீறல்கள் பண்ணாங்க. ரஞ்சித் கையில இருந்த பொம்மையை மாத்தினதா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட ஜாக்லின் வந்து பாரு நம்ம கேங்க தான் எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க, ரயான் அவுட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக ஒட்டுமொத்த Bigg Boss வீடுமே கிளம்பி வர்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அழுது நாடகம் எல்லாமே கிரியேட் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ராணவ் வந்து வெளியே சும்மா தான் நடந்துகிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ராணவ ட்ரிகர் பண்றாங்க. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல ராணவ் வந்து எல்லாத்தையும் நீ பாத்தியா, பாக்கல வாய மூடு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஜாக்லின் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் படு கேவலமா இருந்துச்சு. இதை பத்தியும் இன்னைக்கான எபிசோட்ல கேட்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதே நேரத்துல விஜய் சேதுபதி இப்ப எல்லாருமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க நேத்துக்கான எபிசோட வச்சுதான். அவரை பொறுத்தளவுல தீபக், அருண் பிரசாத் ரெண்டு பேருக்குமே சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நானும் மறுக்கிறதுக்கு இல்ல. நேத்துக்கான எபிசோட்ல அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு அருணுக்கு நிறையவே ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு பிரச்சனைக்கு எதுக்குடா 2.5 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்க பண்ண, கமல் சாரா விஜய் சேதுபதிக்குள்ள தேட முடியாது, தேடுனாலும் கிடைக்க மாட்டாரு. இந்த சீசனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி மொக்கையா தான் ஹோஸ்ட் பண்றாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல இருட்டுக்கடை பிரியாணியை பத்தியும் கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. என்னதான் பேசுறாரு, என்ன பிரச்சனைகளை அட்ரஸ் பண்றாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க்ல நடந்த சண்டேல யார் மேல தவறு இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.